கௌரவங்களாம் வாங்கலாம்னே. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை நெடோடை சங்கைய கோண நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கரு கருப்பசாமி S P K Pandi பூசாரி அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதர் தவம் பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், கை வெட்டுங்க, வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? திண்டுக்கல் மாவட்டம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அழைப்புதலை ஏற்று வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் கவிதா கார்த்திக் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடோடை சங்கையா கோனார் நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி S P K Pandi பூசாரி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதர் தவம் பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையாக இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் எரு நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
நடடை சங்கையா கோனார் நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி S P K Pandi Poosari அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் பரளி புதூர் தவம் பிரதர்ஸ்கள் வீரர்களுமே கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கை தட்டுங்கள்.
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா, சீட்டி அடியுங்கள். இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது.
கடம்பூர் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றதா,
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற கல்லூரி மாணவர்களா?
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கடம்பூர் மண்ணுதான் எங்க ஊரு,
ஸ்ரீ சீப்பாருடைய ஐயனார் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது மாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என்ன பொறுத்திருந்த பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர் விரைந்து இயங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ராம்நாத் மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அவரது காளை. அந்த காளை அடக்குவதற்கு பள்ளத்தூர் தர்மமுனீஸ்வரர் துணையோடு எஸ் பி கே நண்பர்கள் தங்களை தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். இன்றைய வீர பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப பாத்தியா அம்மன கேட்டியா அவனை பாரு, வந்தவன் பூரா பால்வாடி புத்துருதே இருக்கு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீர
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை. தம்பி எந்திரிச்சிடணும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீர அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை.
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வருங்களமெல்லா வீரர்களின் வேட்டையா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
காலையில இருந்து சொல்லிட்டேன், அவங்களுக்கு கொலை ஓட தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க அங்கிருந்து. அப்புறம் கொலை ஓடு கொலை ஓடுன்னு. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சிறப்பாக குலவையிடும் பெண்களுக்கு அறப்பவன் மோதிரம், சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு அறப்பவன் மோதிரம் வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வழங்கப்படும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஏற்கனவே பக்கத்தூர்ல அகரத்துல சொல்லிட்டு வந்து போன வருஷம் கொடுத்தாச்சு மோதிரத்தை. ஆமா, கடம்பூர்ல அடுத்த வருஷம் கொடுப்போம். பிப்ரவரி முப்பத்தொன்னு வந்துருச்சுன்னா கண்டிப்பா கொடுத்துருவோம். ஐயா கிராம தலைவர் ஐயா தர்மராஜ் ஐயா, சிறப்பாக விசிலடிக்கும் பெண்களுக்கு அறப்பவன் மோதிரம், சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு அறப்பவன் மோதிரம். பிப்ரவரி மாதம் முப்பத்தொன்னாம் தேதி.
கலியுகம் தானே இப்ப போயிருமா? ஐய மாத்திக்கிறோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்த பார்ப்பா.
ஐந்தறிவு படைத்த காளையா,
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா,
அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன.
நாளைய வரலாறு. காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா.
துடி துடிக்கின்ற வீரர்களா?
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை, வீரம் இல்லார்க்கு விவேகம் இல்லை. வீரமும் விவேகம் ஒன்று சேர வெற்றி பரிசு இலை நாட்டிட கடைசி பத்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா எந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா.
அண்ணே மாடு விரட்டி வந்துச்சுன்னா ஓடிக்கங்கண்ணே, இழுத்து வச்சு கீழே படுத்துடக்கூடாது. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் விட்டம் வீட்டி அசுரனாய் ஆடும் மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு நிறத்தில் சூட்டிய வடக்கையரும் உன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மூளையை முறுக்கேற்றி
மேனியை சூடேற்றி உச்சி வெயிலால் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா.
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
யாராவது வானத்தை புடிச்சு வடமா திரிக்க முடியுமாடா? கேட்கிறவன் கேன பையனா கே ஆர் விஜயா கொண்டையில கேட்டு இது நானா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா,
காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, கைதட்டுங்க.
சீட்டி அடியுங்கள். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
வரலாறு படிப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
துடிப்பான காளையா, ஒற்றை காளையா. ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஊக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒற்றை காளையா. ஒன்பது. அப்போ அந்த பாயை உட்கார சொல்லுங்க, வர உட்கார சொல்லுங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆகாம மோகாம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
சிவபாலன் ஆடியோ சவுண்டு கொஞ்சம் நறுக்குன்னு ஏத்து பார்ப்போம்.
விஜய் டிவியில கலக்க போவது யாரு?
இந்த கடம்பூர் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
விஜய் டிவியா கடம்பூரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
விஜய் டிவியில கலக்க போவது யாரு?
இந்த கடம்பூர் மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரவூசை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இன்றைய வீர அந்த வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு. சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா? வீரர்களே
சத்தமா இல்லை
இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடும் காளையா?
முத்தமிட இருக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சிவகங்கை ஆர்டிஎம் காலேஜில் கேட்டா தெரியும் என்னன்னு. சீட்டி அடியுங்கள்.
கை லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, அருகலமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை வெட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களை நோக்கா மறது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எல்லாரும் ஜோரா சீட்டில் கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் நோக்க மருந்து ஆக்காம மோக்கமும் அள்ளி தந்திட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தலைமை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை நெடோடை சங்கையா கோனார் நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி S P K Pandi Poosari அவரது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் திண்டுக்கல் மாவட்டம் பரளிப்புதூர் தவம் பிரதர்ஸ் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலம் எல்லாரும் ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்க வீரர்களை.
காலங்கள் கடந்து விட்டன. நெடோடை சங்கையா கோனார் நினைவாக மணியங்குடி வாழ்வளிக்கும் கருப்பசாமி S P K Pandi Poosari அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. கடைசி நேரத்தில் விழுறாங்க. சரி சரி.
டீம் வாங்கனே. திண்டுக்கல் மாவட்டம் பரளிப்புதூர் தவம் பிரதர்ஸ் குழு வீரர்கள் தங்களுடைய சிறப்பரிசு பெற்றுக் கொள்ளுங்கண்ணே.